வலைக்கும் சலாம். யாரம்மா பேசுறீங்க? எந்த ஊரு?
ஹஜ்ரத்.
கேள்விகளை போலாமா? எந்த நபியை நெருப்பில் போடப்பட்டார்கள்? விளங்காத கேள்வி விளங்குதா? எந்த நபியை நெருப்பில் போடப்பட்டார்கள்?
ஹஜ்ரத்.
ஆப்ஷன் சொல்லவா? ஆப்ஷன் ஏ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் பி ஹூத் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் சி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரும்மா?
கரெக்டாக
இல்ல.
ஸ்பீக்கர் இது மியூட்ல போட்டாங்க ஹஜ்ரத்.
ஹலோ,
அந்த ஃபோனை கட் பண்ணிட்டு ஸ்பீக்கரில் போடுங்க.
ஹஜ்ரத் மியூட்.
ஸ்பீக்கரில் போடுப்பா,
ஆ, மியூட்ல போட்டாங்க ஹஜ்ரத்.
மைக்கை கிட்ட வச்சுக்க.
ஆ சொல்லுமா. இல்லைம்மா,
மறுபடியும் கேள்வி சொல்லிட்டு பதில் சொல்லுங்க.
மீண்டும் சொல்றேன். எந்த நபியை நெருப்பில் போடப்பட்டார்கள்?
ஆப்ஷன்
ஆப்ஷன் ஏ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் பி ஹூத் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் சி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மாஷா அல்லாஹ், சிறந்ததை சொல்லியிருக்கீங்க.
தொடர்ந்து பதில் சொல்.
தொடர்ந்து பதில் சொல்லிக்கொண்டே இருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா
கண்டிப்பாக.
அந்த கால் அந்த
செய்யறேன்.
ரெண்டாவது கால் எத்தனை பண்ணி ஸ்பீக்கரில் போடு.
அதான் ஹஜ்ரத் ஹோல்டுல போட்டு
ஹலோ, வலைக்கும் சலாம். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா செய்யறேம்மா.
அடுத்து
ஹலோ, யாரு? வலைக்கும் சலாம். உங்க பேர் என்னம்மா? எந்த ஊரு? என்ன படிக்கிறீங்கம்மா? என்ன படிக்கிறீங்க? கேள்விகளை போலாமா? எந்த நபியை மீன் விழுங்கியது? மாஷா அல்லாஹ், சிறந்தடையை சொன்னீங்க. தொடர்ந்து பதில் சொன்னே இருக்கீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
சரி, ஓகே, மைக் கொடுத்துருங்க. மைக் வாங்கிக்கப்பா. இப்போ நம்ம கேள்விக்குள்ளே போயிடலாம்.
இந்தா.
கட் பண்ணுறேன். சரி, மைக் எடுத்துனாப்பா.
லைட் மூட்ல.
என்ன?
அஸ்ஸலாமு அலைக்கும். சரி, மாஷா அல்லாஹ், அவரும் என்னுடைய மாமா பையன்தான். மாஷா அல்லாஹ், நல்லா சூப்பராக அவரும் இது பண்ணார். பிள்ளைங்களாம் நல்லா பதில் சொல்லிச்சு. கொஞ்சம் கூட ஷேக் ஆகலை பசங்களாம், அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லிச்சிங்க. சரிங்க, இப்போது நம்ம பிள்ளைங்க என்ன பதில் சொல்கிறாங்கன்றதை பார்த்துடலாம். இப்போது நாளைக்கு வெள்ளிக்கிழமை, அருமையான நாள். இப்போது நம்ம ஜும்மா தொழுகைக்கு முதல் முதல்ல வரவங்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ் சொன்னாங்க. முதல் வர்றவங்க நல்லா கேட்டுங்க ஹதீஸை, புரிஞ்சுதா?
ஆங்க அச்சா.
யார் கரெக்டாக மட மடன்னு சொல்கிறாங்களோ அவங்க தான் வின்னர்.
ஆங்க ஆங்க.
என்ன ஆறுதல் பரிசு கண்டிப்பாக 2 பேர் இருக்குது, 2 பேருக்கு இருக்குது.
இந்த கேள்விக்கு பதில் சொன்னான்.
ஒன்று சாதிக் பாஷா இல்லை, கரெக்டாக நீங்கள் வந்தீங்கன்றதுக்காக மஃபீல் ஒரு நாள் வரல என்ன, அதனால் நீ வந்து இப்போ கரெக்டாக வந்தனா உனக்கு அந்த ஆறுதல் பரிசு இன்ஷால்லா கிடச்சிரும். இல்லை விட்டு விட்டு வந்தனா உனக்கு கிடையாது, சுத்தமாக சாதிக் பாஷாவுக்கு சேர்த்து கொடுத்துருவேன் அது. சரி, இப்போது கேள்வி என்ன, ஹதீஸ் என்னன்னா, முதல் முதல்ல ஜும்மா தொழுகைக்கு வரவங்களுக்கு ஒட்டகம் குர்பானி கொடுத்தா நன்மை கிடைக்கும், ஃபஸ்ட்டு வரவர். ரெண்டாவது வரவருக்கு மாடு குர்பானி கொடுத்தா நன்மை கிடைக்கும். மூணாவது வர்றவருக்கு ஆடு குர்பானி கொடுத்தா நன்மை கிடைக்கும். நான்காவது வர்றவருக்கு கோழி தர்மம் செஞ்ச நன்மை, புரியுதா? அஞ்சாவது ஒரு முட்டையை தர்மம் செஞ்ச நன்மை கிடைக்கும். 5 தரஃபாக கிடைக்குது. முடிஞ்சு போச்சா?
ஆ.
புரியுதா? அப்புறம் இன்னொரு ஹதீஸும் வருது. என்ன? கொத்து, ஆமாம், உங்களை குழப்பணும்ல.
ரெண்டு ஹதீஸா? ஐயா.
என்னன்னா, இப்போ குத்துபாக்கு உட்காந்துட்டாங்கன்னா, குத்துபா இமாம் வந்து படி, அந்த 3 படியில் ஏறுறாங்க இல்லையா, அந்த 3 படியில் ஏறின பிறகு அவங்க பிரசங்கம் பண்ணுறாங்க, உங்களுக்கு உபதேசம் செய்கிறாங்க அரபியில்.
என்னது என்னது? ஆமா.
அப்போ நீங்கள் பேசாமல் அமைதியாக தொழுகையில் எப்படி இருப்பீங்களோ அதே மாதிரி அமைதியாக இருந்தீங்கன்னா, ஒரு ஜும்மாலேருந்து மறு ஜும்மா வரைக்கும் நீங்கள் செஞ்ச சிறு சிறு பாவங்களை எல்லாம் மன்னிக்கிறதா ஹதீஸ் இருக்குது. புரிஞ்சுதா? இப்போ கேள்வி கேட்கட்டுமா?
ம்.
சரி, இப்போ யார் ஃபஸ்ட்டு சொல்கிறாங்கன்றது தான் பதில்.
ஆ.
என்ன, சேரில் உட்காந்துக்கிட்டே பதில் சொல்லலாம். அதுக்குன்னு சேர்லேருந்து அப்படியே பாயக்கூடாது.
ஆங்க ஆங்க.
என்ன? சரி, இப்போ கேள்வி சொல்லிடுறேன் நான். ரிவேர்ஸ்லேருந்து சொல்லிட்டு வரணும் பதில்.
ஐயா ஐயா.
ஆ,
ரிவர்ஸ்னா?
முட்டை.
கேள்வி கேள்வி.
முட்டைலன்னு சொல்லிட்டு வாங்க.
ஓகே.
சரி, யாருது முழுசாக பதில் கரைக்குதோ அவங்க தான் வின்னர். என்ன? இப்போ ஜும்மா தொழுகைக்கு முதல் முதல்ல வர்றவங்கலேருந்து அஞ்சாவது வர வரைக்கும் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்?
முட்டை, கோழி, ஆடு, மாடு, ஒட்டகம்.
அது ஃபர்ஸ்ட் வந்து கோழி, முட்டை, ஆடு, மாடு, ஒட்டகம்.
உட்கார் ஒரு நிமிஷம், நீ சொல்லு.
முட்டை, கோழி, ஆடு, மாடு, ஒட்டகம்.
முட்டை, கோழி, ஆடு, மாடு, ஒட்டகம்.
சரி, இப்போ ரெண்டு பேருமே ஓரளவுக்கு சொல்லிட்டேங்க. என்ன, இப்போ ஜும்மா தொழுகைக்கு வந்து ஒருத்தர் என்ன செய்கிறாருன்னா, பாய் இருக்குல்ல, பாய், இந்த பாய் இருக்கு, பாய் கீழே சின்ன சின்ன பொடி கருள் எல்லாம் இருக்குது, அதை வச்சு விளையாடுறாரு.
ஆ ஆ ஆ ஆ.
இவருக்கு அந்த ஜும்மாவுடைய நன்மை கிடைக்குமா?
கிடைக்காது.
ஏன் கிடைக்காது?
அவர் விளையாடுறதுனால.
அவர் விளையாட்டு.
சரி, அவர் விழாவில் அமைதியாக தொழுகையில் உட்காந்த மாதிரி உட்காந்துட்டார்,
கிடைக்கும், கிடைக்கும், கிடைக்கும்.
அவருக்கு என்ன கிடைக்கும்?
நன்மைகள், சிறு சிறு பாவங்களை அல்ல.
நன்மைகள்.
எதுலேருந்து எது வரைக்கும்?
இந்த ஜும்மா இருந்து அடுத்த ஜும்மா வரைக்கும்.
இந்த ஜிம்மா வந்து அடுத்த ஜிம்மா வரைக்கும்.
சின்ன சிறு சிறு.
ஏன் டக்கு டக்குன்னு சொல்ல வேண்டியதானடா, ஏன்டா சாதிக் பஸ்ஸா?
ஏ ஒட்டகம்.
சரி, இப்போ வந்து அந்த பையன் சொல்லிட்டான். அப்படி நீ சொல்கிறதுக்கு முன்னாடி அவன் சொல்லிட்டான். என்ன, ஃபஸ்ட்டு இதில் நீ ஜெயிச்சிட்ட, ரெண்டாவது ஹதீஸில் அவன் முந்திட்டான். சரி விடு, ஒரு நாள் முந்தினா ஒரு நாள் பிந்த முடியும் தானே.
இவன் தான் நிறைய நாள் சொல்லிடுவான்.
ம் சரி, அல்ஹம்துலில்லாஹ். இப்போ மஃபீல் தான் இன்றைக்கான வின்னர்.
ஆ.
ஃபஸ்ட்டு யார் பேசுறது இந்த ஃபோனில்? ஜமீலாவா?
ம்.
ரெண்டாவது
ஃபர்ஸ்ட் வந்து இது சுஜானா, ரெண்டாவது தமிழ்.
சுஜானா, ரெண்டாவது வந்து ஜமீலா. மாஷால்லா, அந்த ரெண்டு பிள்ளைங்க வின்னர். அதே மாதிரி மஃபீல் தான் இன்றைக்கான வின்னர். இதே மாதிரி இன்ஷா அல்லாஹ் நிறைய தொடர் கதையாக நம்ம கேள்வி பதில் இன்ஷா அல்லாஹ் நடத்துவோம். கியாமத்து வரைக்கும் நடத்துவோம், நியத்து வைப்போம். அது அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் தான் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி தகவலோடு மீண்டும் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Darul Islam Tamil YouTube channel. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.